சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தால் உடனே போயிடக்கூடாது இல்லையா? வந்தால் ஒரு 4 நாள் 5 நாள் தங்கிடணும். தங்கிட்டு அவங்கக்கிட்ட நம்ம இருந்து எல்லாம் சாப்பிட்டு கிப்ட்டு முடிச்சுட்டு இருக்கிறத இங்கே இருக்கிற இந்த மூசு உண்டை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு அப்புறமா பொறுமையாக இருக்கிறதெல்லாம் சுருட்டிக்கிட்டு பொறுமையாக போகணும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இருடி, நிறைய மிச்சமாக உண்டு வீட்டில். இப்போ
ஆனா உன்ன மாதிரி ஆளா நான் பார்க்கவே இல்லப்பா.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
1 2 3 இருடி இருடி.
அவங்களா கழுத்து
1 2 3 4 4 பிஸ்கட் இருக்கு, எண்ணி வைக்கணும்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்.
யாராவது சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோ. ஃபோன் எடுத்து பார். அதேமா உங்கள் அப்பா தான் நினைக்கிறேன். வர்றப்போ ஒரு அரை கிலோ லட்டும் கால் கிலோ மிச்சம் சொல்லு, போர் அடிக்குது சாப்பிட்றதுக்கு.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
ஒண்ணு மேல தின்றதுக்கு எல்லாத்தையும் தின்னுடுது. பசிக்குதுல்ல மனுஷனுக்கு. பிஸ்கெட்டு தான் இருக்கு.
என்ன பண்ணிட்டு இருக்க?
பிஸ்கெட் சாப்பிட்றேன்.
பிஸ்கட் சாப்பிட்ற நேரமா இது?
ஏன் எத்தனை மணிக்கு பிஸ்கெட் சாப்பிட்றோம்? பிஸ்கெட் சாப்பிட்றதுக்கு யாரும் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பாங்களா?
என்ன ஜோக்கா?
வேற என்ன?
ஏன் கிளம்புற மாதிரி ஐடியா இல்லை உனக்கு?
எங்க?
எங்கேயா? வீட்டுக்கு.
யார் வீட்டுக்கு? யார் வீட்டுக்கு? அப்ப இது என்னது?
ஹலோ,
இது காடா? இது இதுவும் வீடு தான்.
நம்ம வீட்டுக்கு.
யோ இருயா, இங்க இருந்துட்டு போலாம் இன்னும் 2 நாள்.
2 நாளா?
அவசரப்படுற
வந்தமா இருந்தமா போனமான்னு இருக்கணும். அப்படியே டேரா போடக்கூடாது, புரியுதா? ஏ வந்தா ஒரு 3 நாளா
மனுஷனை நிம்மதியா ஒரு 2 நாள் வந்து இங்க ஏதோ இருக்கிற இந்த மூசை உண்டை, இந்த இருக்கிற பழம், பிஸ்கெட்டு, முந்திரி டப்பா ஃபுல்லா இருக்கு, பாதாம்லாம் நிறைய வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு உடம்ப தேத்திட்டு சும்மா ஜம்முன்னு போறதை விட்டுட்டு
உன்ன மாதிரி தீனி பண்டாரமா நாங்க.
உன்னால எனக்கு இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் மானம் கூட போயிடும் பொழுகுது.
இதுக்கு முன்னாடி அப்படியே மானரசத்தோட வாழ்ந்தியா நீ?
நல்லா நாங்கள் மான ரோசத்தோட வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால தான் இப்போ கிளம்புறேன்.
கிளம்பு. உன்னை யார் கூப்பிட்டா?
3 வேளை
போய் தொலை.
உங்க அம்மா எங்க?
அவங்க இன்னும் மேலே இருப்பாங்க, மொட்டை மாடியில்.
வேற யாரும் இல்லை வீட்டில்?
யார் யார் இருப்பாங்க? 2 பேர் தான் இருக்காங்க. அப்பா வெளியே போயிருக்காரு.
இங்க வா ஒரு நிமிஷம், இப்படி உட்கார்.
ஏன்
உட்காரியா சொல்றேன். சில நுணுக்கங்கள்லாம் இருக்கே, அதெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன், உட்காரு.
இப்போ என்ன பண்ண போற?
இப்போ நம்ம வீட்டில் இருந்த நாளைக்கு நமக்கு எவ்வளோ செலவாகுது
இது என்ன புதுசாக கேட்டுட்டு இருக்க?
சொல்லு?
400 ரூபாய் 500 ரூபாய் ஆகும்.
400 ரூபாய் 500 ரூபாய் ஆகுதா?
ஆமாம்,
இப்போ இங்கே வந்து நமக்கு எவ்வளோ செலவாகுது?
இங்கே ஒரு செலவும் இல்லையே நமக்கு.
ஒரு செலவும் இல்லையா?
ஆ
2 நாளைக்கு நம்ம 500 ரூபா மிச்சம் பண்ணியிருக்கோமா? 1000 ரூபாய்.
ஆமாம்.
இப்போ இன்னும் 2 நாள் இருந்தா 2000 ரூபாய் மிச்சமாகுதா?
ஆமாவா இல்லையா ஏதாவது ஒன்ன மட்டும் சொல்லு.
ஆமா மட்டும் தான்.
அதுக்கு
அப்படியே அம்மாயா வந்தோம்னா அப்படியே ஒரு 3 நாள் 4 நாள் இருந்தோம்னா நம்ம வீட்டில் இப்போ பாரு அரிசி கம்மியாயிடுச்சா, அரிசி மிச்சமா, தக்காளி வெங்காயம் வாங்கினது அப்படியே மிச்சமா இருக்குமா, எண்ணெய் மிச்சமா இருக்குமா, மிளகாத்தூள் மிச்சமாயிடுச்சா, சாப்பிட்ற பொருள் எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆயிடுச்சா, கரண்ட் பில் இப்போ எல்லாம் ஃபேனில் ஆஃப் பண்ணிட்டு வந்திருக்கோமா, கரண்ட் பில் வராத வீட்டில் யோசிச்சு பாரு, ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணிட்டு வந்திருக்கோம். எவ்வளோ நமக்கு சேஃப்டி இப்போ இங்கே எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கோம். நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தால் உடனே போயிடக்கூடாது இல்லையா? வந்தால் ஒரு 4 நாள் 5 நாள் தங்கிடணும். தங்கிட்டு அவங்கக்கிட்ட நம்ம இருந்து எல்லாம் சாப்பிட்டு கிஃப்ட் முடிச்சுட்டு இருக்கிறத இங்கே இருக்கிற இந்த மூசு உண்டை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு அப்புறமா பொறுமையாக இருக்கிறதெல்லாம் சுருட்டிக்கிட்டு பொறுமையாக போகணும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நீ தான் பேசுறியா? யாருன்னா சொல்லி கொடுத்து பேசிட்டு இருக்கியா?
நான் ஏன் சொல்லி கொடுக்கணும்?
ஆ?
நீயே சொல்லி ஏன் சொல்லி தரணும் எனக்கு? ஏன்னா அந்த அளவுக்கு அறிவு இல்லை நான். போயேன் வந்தவொடனே போகலாம் போகலாம் போகலாங்கிற இருந்த அனுபவிய. இது உங்க அம்மா வீடு, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ஆமா, இதுக்கு தான் யாரும் சொந்த பந்தெல்லாம் வீட்டுல சேர்க்கறதில்ல.
நான் அந்த முந்திரி டப்பா காலி பண்ணாம வரப்போறதா இல்லை.
நீ என்ன நோக்கத்தோட வந்திருக்குன்னு நல்லா தெரியுதே.
எடுத்து பாக்கெட்ல கொஞ்சம் போட்டுக்கிறது, நேராக மொட்டை மாடிக்கு போயிடுவேன். ஒன்று ஒன்றா சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே வருவேன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இதாண்டி பொழப்பு, என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் நான் லைஃபு.
இது ஒரு வாழ்க்கை, இதை நீ இப்படி வாழ்ந்துட்டு இருக்க, இதெல்லாம் நான் கேட்கணும்.
பாரு, சிக்கன் 65 இருக்கிறாங்களா நைட்டு உங்க அம்மா, ஏன் சாப்பிட்டு போகலாம்.
கூச்சமே இல்ல.
கொஞ்சம் கூட சொரணையே இல்லை.
எதுக்குடி சொல்றேன், சூடு சொல்றேன் பார்க்கறான்னு நக்கின்னு தான் போகணும்.
ஆ?
நல்லா ஜாலியாக இருக்கிற வரைக்கும் சொல்றவன் சொல்லிட்டு தான் போவான், திட்டுறவன் திட்டிட்டு போவான், பார்க்குறவன் பார்த்துட்டு போவான்.
ஏன்டா உன்னை நான் கௌரவமா வச்சுக்கணும்னு நான் பார்த்துட்டு இருக்கேன், நீ என்ன இப்படி இறங்கி?
கௌரவத்தை வச்சு வேற என்ன பண்ண முடியும்? கௌரவத்தை வச்சு ஒரு 1000 ரூபாய் சம்பாரிச்சுக்கிட்ட பாப்பா, கௌரவம் அதுவும் மண்ணாங்கட்டியாவது போடி.
ஏ, அவங்களே இருக்க சொன்னாலும் இல்லப்பா நான் போறேன்னு சொல்லிட்டு கிளம்புது, அதுதான் மரியாதை.
அவங்க சொல்லதான் செய்வாங்க, என்ன மாப்பிள்ள கிளம்பலையான்னு கேட்பாங்க. இல்லை அத்தா என்ன ஒரு 2 நாள் இருந்துட்டு போலான்ட்டு இருப்பான், அவ்வளோதான்.
நம்மளோட தன்மானம் என்ன ஆகுறது?
தன்மானம், தன்மானம், உன் தன்மானத்தை எடுத்துன்னு போய் அடமான வை.
தன்மானத்தை இழந்து அப்படி நம்ம சாப்பிட்டாகணுமாங்க? இப்ப நேரா சிரிச்சு போடதான் செய்வாங்க, நீ போனதுக்கு அப்புறம் பின்னாடி பேச மாட்டாங்களா?
ஆமா,
அது எனக்கு தான் அசிங்கம்.
பேசுறேன் பேசிட்டு போறாங்க, பின்னாடி தானே பேசுறாங்க, முன்னாடி பேசலல்ல. முன்னாடி பேச சொல்ல பாப்போம், பின்னாடி தான் பேச முடியும். இருடி, நிறைய மிச்சமா உண்டு வீட்டுல. இப்போ
ஆனா உன்ன மாதிரி ஆளா நான் பார்க்கவே இல்லப்பா.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
கம்முன்னு வேற முருங்கா காய்ச்சி இருக்கு, அறுத்துட்டு போலாம் போறப்போ.
இன்னும் என்னத்துல அந்த வீட்டையே எழுதி வாங்கிட்டு உங்களுக்கு.
வீடெல்லாம் நமக்கு தேவையில்ல, இது பழைய வீடு இது. நம்ம நமக்கு அதெல்லாம் அந்த அளவுக்கு ஆசைப்பட மாட்டாங்க ரவிராஜ்லாம். நம்மளாம் வந்து அவ்வளவுதான், நமக்கெல்லாம் அந்த பாதுர்சா லட்டு அவ்வளவுதான் நம்மளுடைய திருட்டெல்லாம் இருக்கும்.
நான் கிளம்பிட்டேன்,
அதுக்கு மேல நம்ம அவசரப்பட மாட்டோம். கிளம்புனா போயிட்டு வா, போ, நல்லபடியா போயிட்டு வா. 1 2 3 இருடி இருடி.
அவங்களா கழுத்து
1 2 3 4 4 பிஸ்கட் இருக்கு, எண்ணி வைக்கணும்.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல்.
யாராவது சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோ.
கொஞ்சமாவது ஆம்பளையா லட்சணமா அடக்கொடக்கமா இருங்க.
அட போடி,
இந்த குழந்தைக்கு பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காத, எனக்கு கடுப்பாதான் இருக்கு உன்னை பார்த்தாவே. நீ கூட பிஸ்கெட்டை கூட.
ஏன் நீ தின்றதுக்கா? ஏன் இப்படி இப்படி புடிங்கி சாப்பிட்ற குழந்தைங்கிட்ட இருந்து?
சரி, எப்படி எதனா சாப்பிடுறது எதுனா இருந்தா அப்படியே மோப்ப பிடிச்சிட்டே போயிடுவியா, எங்க என்ன இருக்குன்னு அப்படின்ட்டு? வேணா இங்கே இருந்துடுறியா? சும்மா இங்கே இருந்துரு, உன்னால எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீ அங்க வராத.
எனக்கு இங்கே வேலை வேலைக்கு சாப்பாடு வந்துடும், எந்த தொல்லையும் கிடையாது.
ஹலோ,
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
பாரு, இப்போ போனால் அங்கே நமக்கு ஏகப்பட்ட செலவு இருக்கிற கடுகு, வெந்தயம், சோம்பு, சீரகம் எல்லாம் காலியாகும்.
ஆகட்டும், பரவாயில்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என்ன அது இல்லாமல் 2 பாக்கெட் பால் ஆகுது ஒரு நாளைக்கு. இங்கன்னா நமக்கு பால் பிரச்சனை கூட கிடையாது, பால் செலவும் கிடையாது. அங்கே பாரு சக்கரை டப்பா ஃபுல்லாக வச்சுருக்கோம் இப்போ நம்ம. அங்கே போனால் இப்போ நம்ம சக்கரை காலி பண்ணுவோம். நிறைய பிரச்சனை இருக்குது. எண்ணெய் பாரு, ஒரு லிட்டரு எண்ணெய் 160 ரூபா விற்கிது சன்ஃப்ளவர் ஆயில்.
லூசு தனமா பேசாத, மனுஷனே கிடையாதாச்சே. உனக்கு எங்க சூடு சொன்ன இருக்கும்? மனுஷனா இருந்தா தானே இருக்கும். இப்ப வர போறியா இல்லையா? எழுந்துரு ஃபர்ஸ்ட்.
ஏ நான் வரல, நீ போ.
நீ எழுந்துரு, அந்த பிஸ்கெட் எடு ஃபர்ஸ்ட். அசிங்கமா இருக்கே, சின்ன பிள்ளை தானே, பிஸ்கெட் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கினேன்.
உனக்கு வேணும்னா சொல்லு, ஒன்று தரேன்.
என்ன வந்த இடத்துல அடக்குடமா ட்ரெஸ் பண்றது இல்ல.
இந்தா,
எனக்கு எதுக்கு?
அதை கேட்டியே பிஸ்கெட்டு.
ஷோ அங்க வைக்கிறதுக்கு கேட்டேன், கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா விட்டு வச்சாதான் வயசானவங்க சாப்பிட்றத கூட எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நமுத்து பெருகிட இந்த பிஸ்கெட்டு நல்லாவே இல்லை.
அதை கூட விட்டு வைக்கலையே நீ. கிளம்பு, பேண்ட் போடு, எழுந்து.
நான் வரல.
அடம் பிடிக்கிறிய நீ.
திருந்த மாட்டேன்.
ஃபோன் வருது பார். அதேமா உங்கள் அப்பா தான் நினைக்கிறேன். வர்றப்போ ஒரு அரை கிலோ லட்டும் கால் கிலோ மிச்சம்டா சொல்லு, போர் அடிக்குது சாப்பிட்றதுக்கு.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
இந்த வரேன்பா, இருப்பா, கால் பண்றேன், இருப்பா.
யோ, நான் என்ன சொன்னேன் உங்கள் அப்பா கிட்ட? அந்த முந்திரி வச்ச லட்டு அரை கிலோ அந்த ஐயங்கார் பேக்கரிலேருந்து வேண்டாம் சொன்னேன்ல, ஏன் சொல்லலை?
வேணாண்டா, செம்ம காண்டாயிடுவேன் நான், பாத்துக்கோ. நான் அப்புறம் நானும் பொம்பளை பிள்ளைய அடக்கொடுக்கமா இருக்கலாம்னு பாக்குறேன்.
சரி, முட்டை பப் சாப்பிட்டா என்ன சொல்றியே?
எனக்கு கடுப்பேத்தன மவளை செத்துருவ நீங்க. என்ன எழுந்துடுறியா இல்லையா நீ?
எங்கே வரணும்?
சுடுகாட்டுக்கு வரியா?
நீ போயிட்டு வராத, நீ போ, நான் அப்புறமா வரேன் போ. நீ இப்போ போ ஃபஸ்ட்டு உன் சுடுகாடுக்கு, நான் நாளைக்கு வரேன், நாளைக்கு மறுநாள் வரேன் போ.
நீ பண்றதெல்லாம் பார்த்தா நான் சீக்கிரமா சுடுகாடு போயிடுவேன் போல.
நானும் எதிர்பார்க்கறேன், நடக்க மாட்டேங்குது.
வாய்ப்பில்லை ராஜா.
தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு ஆளுங்களெல்லாம் கல்யாணமே பண்ணவே கூடாது, பண்ணியே வைக்க கூடாது. உங்களுக்கெல்லாம் கல்யாணத்தெல்லாம் ஒரு கேடா? இவ்வளவு சொல்லிட்டு இருக்க, எருமாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரியே போயிட்டு இருக்க.
இந்த டிஸ்னி ஹாட் ஸ்டார் வர மாட்டேங்குது, ரீசார்ஜ் பண்ண சொல்ல உங்கள் அப்பா கிட்ட. அது இல்லாமல் போகோ சேனலும் வர மாட்டேங்குது, ஹங்காமா வர மாட்டேங்குது, போகோ வர மாட்டேங்குது, டிஸ்னி ஹாட் ஸ்டார் வர மாட்டேங்குது.
பைத்தியமா இவன்?
3 சேனலும் ரீசார்ஜ் பண்ணணுமா, எக்ஸ்ட்ரா ரீசார்ஜ். உங்கள் அப்பா சொல்லி கொஞ்சம் பண்ண சொல்கிறேன்.
நீ குழந்தையா? நான் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன குழந்தையா? நீ குழந்தையான்னு கேட்டேன். என்ன போக சேனல் பாக்குற அளவுக்கு என்ன குழந்தையா? ஏய், இப்ப வர போறியா இல்லையா? ஏன்டா இங்கேயும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண வச்சுட்டு இருக்கேன்? நீ வந்தமா சைலண்டா இருந்தமா சைலண்டா கிளம்பணுமா இருக்கணும்.
சரி, 5 மணிக்கு மோட்டு பட்லு போடுவான், பார்த்துட்டு போகலாம்.
மூட்டு
5 மணிக்கு போடுவான் மோட்டு பட்லு. உங்கள் அப்பாண்ட சொல்லி மிச்சராண்ட சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே பார்க்கலாம் உட்காந்து. போ.
எல்லாம் என் நேரம்.
என்ன
வெட்டியா இருந்தா இப்படியெல்லாம் தோணுமோ?
இங்கே தான் நல்லா இருக்கு எனக்கு, இங்கே பிடிச்சிருக்கு.
வெட்டி பையன் தானே நீ?
அங்கே எனக்கு பிடிக்கவே இல்லை, ஒரே கொசு அங்கே. இங்கே பாருங்க, இங்கே ஜாலியாக இருக்கு.
ஆமா, நல்லா பிடிச்சிருக்கும் தான்.
இங்கே
எந்த ஒரு வேலையும் இல்லை, வெட்டியும் இல்லை, 3 வேளை சாப்பாடு, நல்லா நொறுக்கு தீனி, வாய்க்கு ருசியா ஆக்கி போடுறாங்கல்ல. அங்கன்னா எல்லாமே நீயே பார்க்கணும், சம்பாதிக்கணும், போகணும், வாங்கிட்டு வரணும். உங்கூட கத்தி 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 எனக்கு டென்ஷன் தான் ஆகுது இப்போ.
இரு, ஏதாவது இருக்கா பார்க்குறேன் சாப்பிட்றதுக்கு.
வீட்டே சாப்பிடணும் போல. ஏய், இங்க வாடா.